அஞ்சாதே படத்தில் இப்போ வரைக்குமே யாராலையும் மறக்க முடியாத ஒரு சீனை பற்றி நடிகர் ஆடுகளம் Naren அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்காரு. அதாவது அஞ்சாதே படத்தில் என் பொண்ணை லுங்கியை சுற்றி போட்டுட்டு போயிடுவாங்க. நான் அப்புக்குட்டி அப்புக்குட்டின்னு சொல்லிகிட்டே நடந்து போகணும். நான் வேகமாக போனேன். அப்போது மிஷ்கின் சார் மெல்லமாக நடங்க மெல்லமாக நடங்க சொல்லிகிட்டே இருந்தார். நான் வந்து மிஷ்கின் கிட்ட என்ன பண்ணணும்னு கேட்டேன். உங்கள் பொண்ணு ரெண்டு நாளாக காணும், லுங்கியில் சுற்றி தூக்கி போட்டு போயிட்டான். அவள் எப்படி இருப்பாளோ, என்ன மாதிரி இருப்பாளோ, அப்போ நான் அதை எப்படி பார்க்க முடியும்? கடைசியில் அந்த வில்லனை நீங்கள் ஒரு ஜந்துவை சுடுற மாதிரி சுடணும். அதை ஆடியன்ஸ் உணர வேண்டியது இந்த ஒரு ஷாட்டு தான். ஒவ்வொரு பெண்ணை பெற்ற தகப்பனும் அழுவணும். இதை சொன்னதுக்கு அப்புறம் தான் என்னுடைய நடிப்பே வந்து மாறுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அது நிறைய பேரால் வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயமான ஒரு நடிப்பாக தான் இருந்தது. ஸோ அதை வந்து Naren அவர்கள் வந்து அழகாக பகிர்ந்துக்கிட்டாரு. மிஷ்கின் தான் காரணம் அதற்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.